சிவன் ஒரு சுயம்பாக தோன்றியவர். அதாவது தன்னறிவு என்று இதற்கு பொருள். ஆகையால் இவரை சுயம்புலிங்கம் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானின் பிறப்புக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான கதைகள் இருக்கின்றது. ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு உலகில் நான் பெரியவர் நீ பெரியவர் என்று விவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு முன்னால் ஒரு மர்ம தூண் ஒன்று தோன்றியது. அவர்கள் இருவருக்கும் தூண் என்னவென்று புரியவில்லை. நம்மை விட வேறு ஏதும் உயர்ந்த சக்தியும் இருக்கின்றதோ என்ற சந்தேகமும் எழுந்தது. வலிமை மிக்க அந்த தூணினுடைய மர்மத்தை தெரிந்து கொள்ள அவர்கள் முடிவு செய்தார்கள். பிரம்மா ஒரு வாத்தாக உருமாறி தூணின் உச்சியை கண்டுபிடிக்க மேல் நோக்கி பறந்தார். அந்த நேரத்தில் விஷ்ணு ஒரு பன்றியாக உருமாறி வேரை கண்டுபிடிக்க தரையை தோண்டினார். இருப்பினும் அவர்களால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தூணிலிருந்து சிவபெருமான் தோன்றியதை கண்டதும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்தார்கள். இது ஒரு தெய்வீக அன்பின் கதையாகும். சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவரது வலுவான விருப்பம் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இமயமலையின் ஆட்சியாளரான இமாவாதா மற்றும் அவரது மனைவி மேனகா ஆகியோர் சிவபெருமானின் தீவிர பக்தர்கள் ஆவார்கள். மேலும் அவர்கள் தெய்வத்தையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தன் மகளாக பெற்றெடுக்க விரும்பினார்கள். அதற்காக தவமும் புரிந்தாங்க. இதனை கண்ட கௌரி தேவி என்னும் சிவபெருமானின் மனைவி இவர்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்மானித்து தீயில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள். பின்னர் அடுத்த பிறவியில் அவ் இருவருக்கும் பார்வதி என்ற மகளாக பிறந்தார். மனைவியின் பிரிவை தாங்க முடியாமல் அந்த துக்கத்தில் ஆழ்ந்த தவம் புரிந்தார் சிவபெருமான். இதற்கிடையில் ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தையை பார்க்க இமாவாத ராஜ்யத்திற்கு வருகை தந்தார். பார்வதி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள தகுதி உடையவரா என்று எண்ணியுள்ளார். ஆனால் பார்வதி வளர வளர சிவனுக்காக இரவும் பகலும் பிரார்த்தனை செய்ய தொடங்கி விடுகின்றாள். பார்வதியின் பக்தியால் உள்ள மகிழ்ந்த சிவபெருமான் தன்னை ஒரு பிராமணராக மாறு வேடமிட்டு அவளை சோதிக்க முடிவு விரும்பினார். ஏழை மற்றும் பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று பார்வதியிடம் கூறினார். இருப்பினும் பார்வதி உறுதியாக நான் சிவனை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் தனது உண்மையான உருவத்தை வெளிக்காட்டி அவரும் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கின்றார். இவ்வாறு அவர் தனது மனைவி கௌரியை பார்வதி வடிவத்தில் திரும்ப பெற்றார். ஆதியோகி சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையிலான திருமணம் ஒரு கோலாகலமான நிகழ்வு. பார்வதி ஒரு இளவரசியாக இருந்ததால் அரசர்கள், அரசியர்கள், ஆண் பெண் கடவுளர்கள் என அந்த பகுதியில் உள்ள பிரபலங்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஒவ்வொருவரும் மற்றவரை மிஞ்சும் வகையில் அழகாக தோன்றும்படி உடை அணிந்து இருந்தார்கள். விரிந்த கூந்தலோடு உடலெங்கும் தலை முதல் பாதம் வரை சாம்பலை பூசிக்கொண்டு ரத்தம் சொட்டும் யானையின் தோலை அணிந்து கொண்டு பயங்கரமான தோற்றத்தோடு மணமகன் சிவன் வந்தார். முழு போதையில் ஆனந்த கிரகத்தில் இருந்தார். அவருடைய பரிவாரங்கள் அனைத்தும் மனித வடிவில் இல்லாத சிதைந்த உருவங்களாக இருந்தன.
திருமணத்திற்கு வந்த அனைவரும் பெரும் கூச்சல் எழுப்பியபடி யாருக்கும் புரியாத மொழியில் தங்களுக்குள்ளே பேசியபடி வந்தனர். மணமகனை கண்ட பார்வதியின் தாயார் மீனா மயக்கமே அடைந்தார். சிவனிடம் சென்ற பார்வதி, நீங்கள் இப்படி இருப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நீங்கள் நீங்களாகவே இருப்பதை தான் நானும் விரும்புகின்றேன். என்னுடைய அம்மாவுக்காக வேணும் உங்களை சற்று ரம்மியமாக காட்டுங்கள் என்று மன்றாடினார். அதற்கு இணங்கிய சிவன் தன்னை நல்ல முறையில் அலங்கரித்துக் கொண்டு அழகிய உருவெடுத்து மீண்டும் திருமணத்திற்கு வந்தார். சிவனின் மாறுபட்ட உருவத்தை கண்டவுடன் அனைவரும் அவரை சுந்தரமூர்த்தி என்று அழைத்தனர். தாங்கள் இதுவரை மனித உறவில் பார்த்தவர்களிலேயே மிகவும் அழகானவர் என்று அதற்கு பொருள். அவர் ஒன்பது அடி உயரமானவர். சிவன் நிற்கும் பொழுது அவர் ஒரு குதிரையின் தலை உயரத்திற்கு இருந்தார். அவர் தென் இந்தியா வந்தபொழுது அங்கும் இங்கும் சராசரி பெண்களை விடவும் இரு மடங்கு உயரமாக இருப்பதாக கூறினார்கள். சாதாரணமாக அங்குள்ள பெண்கள் நாலரையிலிருந்து ஐந்து அடி உயரத்தில் இருப்பார்கள். அவர் ஏறக்குறைய ஒன்பது அடி உயரத்தோடு மிக அழகானவராக இருந்ததால் அனைவரும் அவரது இருப்பில் பிரமித்து போனார்கள். திருமணத்திற்காக சிவன் அமர்ந்தார். இந்தியாவில் பொதுவாக இது போன்ற திருமணங்களில் மணமகன் மற்றும் மணமகளின் பூர்வீகத்தை பற்றி பெருமையுடன் அறிவிப்பார்கள். அவர்களது வம்சாவளி எங்கிருந்து வருகின்றார்கள், அவர்களது ரத்தம் எவ்வளவு சுத்தமானது என அவர்களின் வம்ச விருஷத்தை ஆராய்ந்து தெரிவிப்பார்கள். மணமகளின் தந்தை இமாவதன் இமயமலை பிராந்தியத்தின் அரசன். மணமகளின் பரம்பரை பற்றி மிகவும் உயர்வாக சொல்லப்பட்டது. இப்பொழுது அவர்கள் மணமகனை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்றார்கள். சிவன் அமைதியாக எதுவும் சொல்லாமல் மௌனமாக அமர்ந்திருந்தார். அவரோடு வந்த பரிவாரங்களோ யாரும் புரிந்து கொள்ள முடியாத மொழியில் பேசுகிறவர்கள். அர்த்தமில்லாத சத்தங்களை எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். இதனால் அவமானப்பட்ட மணமகளின் தந்தை, பூர்வீகமில்லாத ஒரு மனிதனா? அவர் எப்படி என் மகளை மணப்பார்? இவர் எங்கிருந்து வருகின்றார்? இவர் தாய் தந்தை யார்? அவருடைய பரம்பரை என்ன என்று யாருக்குமே தெரியவில்லை. இவருக்கு எப்படி என் பெண்ணை கொடுப்பது என்று கோபத்தோடு எழுந்தார். அப்பொழுது விருந்தினராக அங்கு வந்திருந்த நாரதமுனி முன்னால் வந்து தன் ஒற்றை கம்பியுடன் இருக்கும் ஏகதாரா என்ற இசைக்கருவியில் டங் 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 என்று இசைத்தார். மேலும் கோபம் அடைந்த அரசர், எதற்காக ஏகதாராவை இசைக்கின்றீர்கள் என்றார். இதுதான் அவரது முன்னோடி. அவருக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்றார் நாரதர். டங் அவரது அடிப்படை நாதம். ஒலி அதிர்விலிருந்து பிறந்தவர் அவர். அவருக்கு பெற்றோர் இல்லை, முன்னோர்கள் இல்லை, பரம்பரை இல்லை. அவர் சுயம்புவாக தோன்றியவர், தானாக உருவெடுத்தவர், முன்னோர்கள் இல்லாத தன்மையிலானவர். அரசர் மிகவும் பயப்பட்டார். ஆனாலும் திருமணம் நடந்தது. சிவபுராணத்தில் உள்ள குறிப்பின்படி சிவபெருமானுக்கு அசாவரி என்ற சகோதரி இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கைலாயத்திற்கு அழைத்து வந்தார். என்னதான் தெய்வமாக இருந்தாலும் தன் வீட்டை எண்ணியும் பெற்றோரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் சகோதரியை பிரிந்தது எண்ணி வருத்தத்தில் இருந்துள்ளார். என்னதான் சிவபெருமான் பார்வதி தேவியை அன்போடு கவனித்துக் கொண்டாலும் சிவபக்தர்கள் பார்வதியை போற்றி வணங்கினாலும் தேவிக்கு தனது மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்துள்ளது. இதை உணர்ந்த சிவபெருமான் உனக்கு என்ன வேண்டும் என கேட்க பார்வதி தேவி என் தனிமையை போக்கிக் கொள்ள மன உணர்வை சொல்ல துணையாக இருக்க ஒரு சகோதரி வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு சிவன், சரஸ்வதி தேவியை நான் என் சகோதரியாக கருதுகின்றேன், நீ அவரிடம் உன் உணர்வை பகிர்ந்து கொள்ளலாம் என்றார். ஆனால் பார்வதி தேவியோ, அவர் பிரம்மதேவனின் மனைவி, அவர் பிரம்மலோகத்தை விட்டு இங்கு நான் நினைக்கும் நேரத்தில் வர முடியாது, அதோடு அவருக்கென்ன சில முக்கிய வேலைகள் உண்டு, அதனால் அது சரி வராது என்றார். பார்வதி சொல்வதில் நியாயமும் இருப்பதை உணர்ந்த சிவன், நான் உனக்காக ஒரு சகோதரியை போன்ற ஒரு பெண்ணை உருவாக்குகின்றேன், ஆனால் அவரை கடைசி வரை நீ சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என நிபந்தனை விதித்தார். தேவியும் சரி என்றார். ஒரு பெண்ணை எப்படி உருவாக்குவது என சரியாக தெரியாத சிவபெருமான் தன்னை மனதில் நிறுத்தி தன்னை போன்றே ஒரு பெண்ணை உருவாக்கி இருக்கின்றார். நீண்ட படர்ந்த முடி, அகன்ற தோல் என பார்க்க சிவனை போன்றே உருவாக்கினார். அவருக்கு அசாவரி என்ற பெயரும் வைத்தார். ஈசனால் உருவாக்கப்பட்ட அசாவரியை உணவு ஊட்டுதல், தன் மனக்குறையை பகிர்ந்து கொள்ளுதல் என நன்றாக பார்வதி தேவி கவனித்துக் கொண்டு வந்தார். ஆனால் சில காலங்களில் பிரச்சனை தொடங்கியது. எவ்வளவு சாப்பிட்டாலும் அசாவரியின் பசி அடங்கிய பாடில்லை. மேலும் மேலும் கேட்டுக்கொண்டே இருந்துள்ளார். இதனால் கைலாயத்தில் இருந்த உணவுகள் அனைத்தும் தீர்ந்தன. இதனை சிவனிடம் தெரிவிக்க சென்ற பார்வதி தேவி தடுக்கி விழுந்தார். அங்கு வந்த சிவபெருமான் பார்வதி தேவி எங்க என கேட்டபொழுது அவரை தன் அகன்ற பாதத்தால் மறைத்து கொண்டு தனக்கு தெரியாது, பார்க்கவில்லை என்று கூறினார். உண்மையை அறிந்த ஈசன் அசாவாரியை எச்சரித்தார். அசாவாரியின் மோசமான நடவடிக்கையை கண்ட பார்வதி தேவி கைலாயத்தை விட்டு செல்லுமாறு அசாவாரியை துரத்தினார். அப்பொழுது ஈசன் பார்வதி தேவியிடம் அவர் கூறிய வாக்கை ஞாபகப்படுத்தினார். உடனே பார்வதி தேவி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அசாவாரிக்கு மீண்டும் ஒரு பிறவி கொடுத்து நல்ல பண்புகளுடன் படைக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அதை ஏற்க மறுத்த சிவபெருமான், ஒருவர் மோசமான நிலையில் இருக்கும் பொழுது அவர்களை கவனிக்காமல் ஆராதிக்காமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அவர்களை உரிமை கொண்டாடுவதில் நியாயமில்லை என கூறினார்.
This video sponsored by buymote E-Shopping Application. இந்த சைட்டில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான cooking, personal care, bakery, snacks, readymade foods, oral care, baby care, beauty care, டிட்டர்ஜென்ட்னு உங்கள் வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த app now available at Play Store and App ஸ்டோருங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் செய்து உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் வீட்டிலேருந்தே நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. இதோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான வீடியோகளுக்கு இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.